என்ன?
பராசக்தி படம்
ஆமா,
பராசக்தி படம்
தீ பரோட்டமாங்க சார்.
தீ தீ வச்சா பிலிம் எல்லாம் எரிஞ்சு போயிடும்.
பராசக்தி படத்தை பாத்தீங்களா
எப்பண்ணா அது பரவும்? என்னண்ணா தீ பரவுதுன்னு அண்ணா என்ன சொல்றாருன்னு கேட்கணும்.
ஆமா. ம் ம் ஐயோ, அதெல்லாம் சொல்லாதீங்க.
சார்? இன்னைக்கு தெய்வீக மாநாடு நடந்தது சார் கோயம்புத்தூர்ல. அதுல வந்து மதமாற்றம் சம்பந்தமா பேசியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மதமாற்றங்கள் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய நிலைப்பாடா இருக்குது. நீங்க என்ன சொல்றீங்க சார்?
அதாவது குமரி மாவட்டம், ஊட்டி போன்ற சில மாவட்டங்களில் ஆங்காங்கே சில விஷயங்கள் இது மாதிரி நடைபெறுகிறது. அது நடைபெறக்கூடாது என்பதுதான் அவரவர்களுக்கு அவரவர்கள் மதம் பெரியது. ஆகவே அதில் வந்து இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ஆனா இவர் தேசிய தலைவர் வந்திருந்தாரு. தொகுதி பங்கீடு சம்பந்தமா அவர்கிட்ட ஏதாவது விளக்கங்கள் கொடுத்திருக்கீங்களா? ஏதாவது பேசியிருக்கீங்களா? ரெண்டு நாள் இங்கேயே இருந்திருக்காரு. அவர்கிட்ட அது சம்பந்தமா ஏதாவது பேசி
இல்லை இல்லை, அது குறித்து அரசியல் எதுவும் குறித்து நாங்கள் பேசவில்லை. அவர்கள் வந்து விஷயம் முடிச்சு விட்டு நாங்கள் போயிட்டோம்.
அதிமுகவில் நீங்க கேட்ட தொகுதிகள்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா கடந்த முறை வந்து
இந்த தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கு நாள் இருக்கு. அதை பற்றி பேச்சுவார்த்தை இல்லை. பிரைம் மினிஸ்டர் வந்து போனதுக்கு பிறகு அதை பற்றி குறித்து பேசணும்.
நன்றி அண்ணா, thank you அண்ணா. என்ன?
பராசக்தி படம்
ஆமா,
பராசக்தி படம்
தீ பரோட்டமாங்க சார்.
தீ தீ வச்சா பிலிம் எல்லாம் எரிஞ்சு போயிடும்.
பராசக்தி படத்தை பாத்தீங்களா
எப்பண்ணா அது பரவும்? என்னண்ணா தீ பரவுதுன்னு அண்ணா என்ன சொல்றாருன்னு கேட்கணும்.
ஆமா. ம் ம் ஐயோ, அதெல்லாம் சொல்லாதீங்க.
சார்? இன்னைக்கு தெய்வீக மாநாடு நடந்தது சார் கோயம்புத்தூர்ல. அதுல வந்து மதமாற்றம் சம்பந்தமா பேசியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மதமாற்றங்கள் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய நிலைப்பாடா இருக்குது. நீங்க என்ன சொல்றீங்க சார்?
அதாவது குமரி மாவட்டம், ஊட்டி போன்ற சில மாவட்டங்களில் ஆங்காங்கே சில விஷயங்கள் இது மாதிரி நடைபெறுகிறது. அது நடைபெறக்கூடாது என்பதுதான் அவரவர்களுக்கு அவரவர்கள் மதம் பெரியது. ஆகவே அதில் வந்து இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ஆனா இவர் தேசிய தலைவர் வந்திருந்தாரு. தொகுதி பங்கீடு சம்பந்தமா அவர்கிட்ட ஏதாவது விளக்கங்கள் கொடுத்திருக்கீங்களா? ஏதாவது பேசியிருக்கீங்களா? ரெண்டு நாள் இங்கேயே இருந்திருக்காரு. அவர்கிட்ட அது சம்பந்தமா ஏதாவது பேசி
இல்லை இல்லை, அது குறித்து அரசியல் எதுவும் குறித்து நாங்கள் பேசவில்லை. அவர்கள் வந்து விஷயம் முடிச்சு விட்டு நாங்கள் போயிட்டோம்.
அதிமுகவில் நீங்க கேட்ட தொகுதிகள்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா கடந்த முறை வந்து
இந்த தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கு நாள் இருக்கு. அதை பற்றி பேச்சுவார்த்தை இல்லை. பிரைம் மினிஸ்டர் வந்து போனதுக்கு பிறகு அதை பற்றி குறித்து பேசணும்.
நன்றி அண்ணா, thank you அண்ணா.